திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிதி சேகரிக்க வேலையில் ஈடுபட்டிருக்காரு. இப்ப இந்த மாநகராட்சியுடைய மேயருக்கு யாருக்கு தெரியுமா போட்டி? கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அதிகமாக கட்சிக்கு பணம் கொடுக்கிறாரா இல்ல தினேஷ் பணம் கொடுக்கிறாரா அளவுக்கு போட்டி ஆயிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு திருப்பூர் மாநகராட்சியில மக்கள் மீது கடுமையான இந்த சொத்து வரியை அமல்படுத்தியிருக்காங்க. இந்த சொத்து வரியை வந்து மக்கள் மன்றத்துல அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமானது விடியலை தருகிறோம் என்று சொல்லி வந்து மக்கள் மீது மீண்டும் மீண்டும் நிதிச்சுமையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. மத்திய அரசாங்கத்துடைய பல்வேறு திட்டங்கள் இந்த திருப்பூர் மாநகருக்கு வந்திருக்கின்றன. ஸ்மார்ட் சிட்டியாக இருக்கலாம், நம்முடைய டவுன் ஹால் இருக்கலாம், நம்முடைய இஎஸ்ஐ மருத்துவமனையாக இருக்கலாம். இப்படி பல்வேறு திட்டங்கள் நம்முடைய ஸ்மார்ட் சிட்டி மூலமாகவும் அமிர்த் ஸ்கீம் மூலமாகவும் வந்திருக்கின்றன. ஆனால் இந்த மாநகராட்சி நிர்வாகம் தன் தன் தன்னுடைய நிர்வாக சீர்கேட்டினால் நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், மேயர் அவர்களுக்கும் நான் மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும், நீங்க பல்வேறு விஷயங்கள் கண்டுவீங்க, அந்த கமிஷனை கொஞ்சம் குறைச்சிக்கலையா, இதுதான் வீட்டு வரி உங்களுக்கு வேண்டியதில்லை அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி நேரத்தில் வேண்டுகோள் இருக்குது. முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கமிஷன் வாங்குறீங்களா, அந்த குறைச்சிக்க உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு விடுதலை தரணும்னு சொல்லி ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க, மக்கள் மீது வரிச்சுமை ஏற்படுத்தாங்க என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு உடனடியாக இந்த மாநகராட்சி நிர்வாகம் வரியை குறைக்க வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்து, அதே நேரத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா திருப்பூர் மாநகராட்சி கூட்டத்தில் இந்த வரி விதிப்பு மசோதா கொண்டு வரும்போது அந்த இடத்துல எல்லாம் வந்து மிச்சர் டீ சாப்பிட்டு எப்படி பாராளுமன்றத்தில் சுப்பையா வந்து மிச்சர் டீ சாப்பிட போயிருக்காரோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கவுன்சிலர்கள் எல்லாம் வந்து அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு வெளியில வந்து போராடுறாங்கன்னு சொல்றான். அதுக்கு என்ன காரணம் சொல்றேன்னா மத்திய அரசாங்கம் தான் காரணம்னு சொல்றான். மத்திய அரசாங்கம் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி ஏற்ற வச்சா, மத்திய அரசாங்கம் நூறு பர்சன்ட் வரி ஏற்ற வச்சா, மத்திய அரசு வந்து வரி கட்டலைன்னு சொன்னா அபராதம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் பண்ண சொல்லிச்சா மத்திய அரசு? யாருகிட்ட கதை விட்டுருக்கிற மக்கள் இன்னைக்கெல்லாம் செல்ல உள்ளங்கையில உலகத்தை வச்சிருக்கிறாங்க. தட்டி பார்த்தோம்னா எல்லாமே தெரியும். மத்திய அரசாங்கம் எங்கேயுமே இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி ஏற்ற சொல்ல, நூறு பர்சன்ட் வரி ஏற்ற சொல்ல. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லிருக்கா, நீ மானியம் மானியம் ஓட்டு வாங்குறதுக்காக மக்களுக்கு இலவச கொடுத்துட்டு நிர்வாக மனத்தில் உனக்கு நீ வரி வசூல் பண்ணல, நீ மக்கள் மத்தியில ஒரு கரெக்டான ஏமாத்திர வரி வசூல் பண்ணுங்க. அது குறிப்பா சொல்ல போனா திமுக ஆட்சியில வந்து பல்வேறு திமுக பிரமுகர்கள் வரியே கட்டுறதில்ல, முதல்ல அவங்ககிட்ட வரியை கரெக்டா வாங்குங்கிறதுக்காகத்தான் இந்த வரிச்சுமையை கொண்டு வந்தாங்க தவிர மத்திய அரசாங்கம் வந்து மக்கள் மீது வரியை சுமத்த வேண்டும் என்ற எண்ணம் எதுவுமே கிடையாது. இதே இத்தனை பேசுற திமுக வந்து நீட் தேர்வு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது வேண்டாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீட் தேர்வு வேண்டாமே, அந்த அனுதாங்கிற ஒரு பெண்ணோட சாவலை அரசியல் பண்ணியே நீ இன்னைக்கு மக்கள் மீது சுமையா இருக்குது, நாங்க இதை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டியதுதானே.
இப்படி அதே போல இப்ப விஸ்வகர்மா திட்டம், மத்திய அரசுடைய விஸ்வகர்மா திட்டத்தை விட்டு இன்னைக்கு கலைஞர் விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க. இதே போன்று நீ மத்திய அரசு சொல்லுச்சுன்னு சொல்லி ஏத்துக்க வேண்டாம் விட்டுற வேண்டியதானே. ஆனால் இது ஒரே நோக்கம் என்ன சொன்னால், மத்திய அரசின் மீது பழியை சுமத்தி கொண்டு இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாவற்றிலுமே கமிஷனை பார்த்து ஒரு விடியாத ஒரு ஆட்சியை தந்து கொண்டு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நேற்றைக்கு கூட சர்வ கட்சி கூட்டம் நடத்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி எல்லாம் சேர்ந்து இந்த சொத்து வரி உயர்வுக்கு போராட்டம் பண்ணாங்க முனிசிபல் ஆபீஸ் படி. உங்களுக்கு வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கவுன்சிலர்களே, பக்கத்துல மேயர் பக்கத்துல துணை மேயர் உட்கார்ந்து இருக்கீங்களா பாலசுப்ரமணியனா, நீங்க உங்களுக்கு தெம்பு இருந்தா திராணி இருந்தா மக்களை வாட்டி வதைக்கிற இந்த சொத்து வரிக்காக திமுக கொடுத்த ஆதரவு வாபஸ் வாங்குறதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? உங்களோட தேவையான இந்த மேயர் இருக்காரு, மேயர் தனிப்பெரும்பான்மை இருக்காரா? கிடையாதுல்ல, கூட்டணி கட்சி மேயர் தானே அவரு. உங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்தால் நீங்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், அல்லது இந்த மேயரை மாற்ற வேண்டும், இந்த வரி விதிப்பை குறைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, அதே போல இன்னொரு விஷயத்தை கொண்டு வர்றான். ஜிஎஸ்டி வாடகைக்கு ஜிஎஸ்டி வாடகைக்கு ஜிஎஸ்டிக்கிறான். விவரமே தெரியாத ஆளுங்களா இருக்காங்க. காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தப்பவும் சரி, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டி கொண்டு வரதுக்கு முன்னாடி சரி, ஒரு தனிநபர் வருமான வரி கட்டும் போது வருஷத்துக்கு பத்து லட்சம் சம்பாதிக்கிறதுன்னு சொன்னா தான் அவர் அப்ப ஜிஎஸ்டி வரியில சேவை வரின்னு பாஞ்சு பர்சன்ட் கட்டிட்டு இருந்தாரு. ஆனா ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் இந்த வருஷத்துக்கு பத்து லட்சங்கிறத வருஷத்துக்கு இருபது லட்சம் கட்டினா போ கட்டின வரைக்கும் நீங்க வந்து வரி கட்ட வேண்டியதில்லை. அந்த சேவை வரி பதினஞ்சு பர்சன்ட் அந்த ஜிஎஸ்டி பதினெட்டு கொண்டு வந்தாங்க. இது மக்களுக்கு மிகப்பெரிய சலுகை தான். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றான், வீட்டு வாடகைக்கு வரியா, வீட்டு வாடகைக்கு வரியா, கடைக்கு வரியான்னு கேக்குறான். யாரெல்லாம் வருமான வரி கட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். அதான் அந்த ஜிஎஸ்டி நீங்க கட்டிட்டீங்கன்னா நீங்க மாசம் மாசம் ஜிஎஸ்டி ரிட்டர்ன் கொடுக்கும்போது அதை நீங்க கழிச்சுக்கலாம்னு சொல்லி மிக எளிமையாக மக்களுக்கு புரியும் வகையில் இந்த வரி விதிப்பை அமைச்சிருக்காங்க. ஆனா வழக்கம் போலதான் காலையில கக்கா வழினாலும் மத்திய அரசு பேசுவானுங்க, நைட்டு தூக்கம் வழினாலும் மத்திய அரசு பேசுவானுங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட கூட்டணி கட்சிகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் இந்த மக்களுக்கு இன்னும் ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் மக்கள் சாவு முரண்டால் காது தாங்காது என்பது போல மக்கள் நல்ல ஒரு தீர்ப்பை வழங்குவார்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். சொத்தை வித்து சொத்து வரியா, வீட்டை வித்து வீட்டு வரியா, சொத்தை வித்து சொத்து வரியா, வீட்டை வித்து வீட்டு வரியா.